வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒயிட் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம ஒயிட் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு சொம்பத்தில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டும். இப்போ வந்து தண்ணி கொதிக்க போது நம்ம உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். எண்ணெய் ஒரு அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்ற வேண்டாம், அரை டீஸ்பூன் போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம பாஸ்தாவை போட்டுடலாம். நான் இது இந்த மாதிரி வாங்கியிருக்கேன், இதை போட்டுடலாம். கால் கிலோ, இது மூணு பேர் சாப்பிட்லாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வெந்துடும். இப்போ வந்து நல்லா வெந்து இதை மாதிரி வெந்துருச்சு பாருங்க, வெந்துருச்சுங்க. இதை வந்து இப்படி நம்ம கட் பண்ணி பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, இது ரெண்டாக கட் ஆகுது பாருங்க. இந்த மாதிரி வந்தோடனே இதுதான் கரெக்டான பக்குவம். பாருங்க, ரெண்டாக கட் ஆயிடுச்சு பாருங்க. இனிமேல் நம்ம வடிச்சிடலாம், வேறு பாத்திரத்தில் எடுத்துடலாம். வேறு பாத்திரத்தில் வடிச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ஜ தின் ஜில்லுன்னு இருக்க தண்ணியை நம்ம அதில் ஊற்றிடலாம். அந்த மாதிரி ஊற்றும் போது உங்களுக்கு வந்து கட்டி ஆகாது. இந்த மாதிரி உதிரியாக இருக்கும். நம்ம இதை இப்படி வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறட்டும். ஒரு நாலஞ்சு பூண்டு பல் பொடிசாக நான் கட் பண்ணியிருக்கேன், அது போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம காய்கறியை போட்டுடலாம்.
கேரட்டு நான் கொஞ்சமாக கேரட் போட்டிருக்கேன், கொஞ்சமாக கொடை மிளகா போட்டிருக்கேன், ஒரு வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நம்ம எந்த காய்கறினாலும் போடலாம். நான் இந்த மூணு தான் போட்டிருக்கேன். நம்ம எதுனாலும் போட்டுக்கலாம். கோஸ் போடலாம், எல்லாமே போடலாம். நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அது போடலாம். காய் வந்துருச்சு. நம்ம இதை இறக்கி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம ஒயிட் சாஸ் செய்யலாம். நான் ஐம்பது கிராம் பட்டர் போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம மைதா மாவு வந்து ஒரு மூணு டீஸ்பூன் போட்டுடலாம். ஒரு மூணு டீஸ்பூன் போட்டிருக்கேன்.
பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும். நான் மொத்தமாக அப்படியே டப்புன்னு ஊற்றிட்டேன், அது மாதிரி ஊற்றிடாதீங்க. இப்போ வந்து இப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பால் வந்து நான் அரை லிட்டர் பால் நான் காய்ச்சி வச்சுருந்தேன். கட்டி பிடிக்காமல் கிண்டிகிட்டு இருக்கணும். இந்த மாதிரி பபுள்ஸ் மாதிரி இந்த மாதிரி வந்துருச்சுன்னா ரெடி ஆகிட்டுன்னு அர்த்தங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்ச மாதிரி லைட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளுக்கு ரெடி ஆகிட்டு. இது வந்து இப்போ ரெடி ஆகிட்டு பாருங்கள், பபுள்ஸ் மாதிரி வருது இல்லை, இந்த மாதிரி வரும்போது ரெடி ஆகிட்டு. நம்ம தொட்டாலும் பாருங்கள் இப்படி இருக்கும். நம்ம ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு நம்ம காய் போட்டுடலாம். இப்போ வந்து நம்ம காய் போட்டுடலாம். காய் போட்டு ஒரு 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 ரெண்டு நிமிஷம் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பாஸ்தாவை போட்டுடலாம். இப்போ நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வு சிம்மிலே இருக்கட்டும். இப்போ இந்த சில்லி பவுட்ரு நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். கொஞ்சமாக ஓமம் ஒரு கொஞ்சமாக இவ்வளோண்டு போட்டுக்கலாம்.
உப்பு வந்து லைட்டாக போட்டுக்கலாம், ஏன்னா நம்ம எல்லாத்துக்கும் போட்டிருக்கோம், அதனால் பார்த்துட்டு போடுங்க. அவ்வளோதாங்க, ரெடி ஆகிட்டு பாருங்க. சீஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம், துருவி வச்சுருந்தேன் கொஞ்சம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.